Hi friends, இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி நாலு, சி போர்டு சிங்கிள் ஷாட் நாலு, ஆல் போர்டு அஞ்சு கொடுத்தேன், நாலு தான் கொடுத்துருக்கணும். சி போர்டு நாலு மட்டும் தான் எடுத்தேன், அப்படியே நாலு வந்துச்சு, மற்றதெல்லாம் மிஸ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாலு பன்னெண்டு இருபத்தி நாலு பிஆர் பம்பர் நூறாவது வாரம், நூறாவது பம்பர் Mr. Thozha. ட்ரிபிள்ஸ்க்கான வாய்ப்பு இருக்குது. Triple zero one two three four five six seven eight nine. நாளைக்கு ட்ரிபிள்ஸ்க்கு சான்ஸ் இருக்குது. ஒரு வேளை மிஸ் ஆனால் ஏ போர்டு ஒன்பது எட்டு, பி போர்டு ஏழு, சி போர்டு எட்டு அஞ்சு ரெண்டு ஜீரோ, ஆல் போர்டு எட்டு ஏழு. ஏபிசி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சு எழுபத்தெட்டு எழுபத்தொன்பது எட்நூற்றி எழுபது ரெண்டு அஞ்சு எட்டு ஒன்பது. Special diamonds number.